சபரிமலை கானகப்பாதை பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புல்மேடு வழியாக இந்த வருஷம் ஐயப்பனை பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் மாலை போட்டு பண்ருட்டிலேருந்து கிளம்புனோம். நைட்டு கிளம்புனோம், காலையில் அங்கே ரீச் ஆகிட்டோம். இது வந்து புல்மேட்லேருந்து புல்மே அதாவது எப்படின்னா வண்டி பெரியார்லேருந்து சத்திரம் போ சத்திரம் பாயிண்ட்டுக்கு போகணும். சத்திரம் போயிட்டு அங்கே போனீங்கன்னா அங்கேருந்து மலை ஏறலாம். இந்த வழி வந்து கானகப்பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழியில் ஐயப்பனை பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் கிளம்பியிருக்கோம்.
அங்கே போய் வேற லைன்ல நிக்கணும். வாங்க வாங்க,
அங்கேயே வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயும் புக் பண்ணிட்டு போகலாம். அப்படி இல்லைனாலும் அங்கே போனால் ஸ்பாட் புக்கிங் பண்ணுவாங்க. புக் பண்ணிவிட்டு டோக்கன் கொடுப்பாங்க, வாங்கிக்கின்னு கிளம்பலாம். அங்கே முதல்ல செக் பாயிண்டில் செக் போஸ்ட்டில் பிளாஸ்டிக் உங்கள் பையில் இருக்கிற பிளாஸ்டிக் கவர்ஸ், பாலித்தீன் கவர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. Plastic free zone. உங்களோட திங்ஸை பேப்பர் கவரில் அவங்களே கொடுப்பாங்க. அதில் ஒரு சாமி பையை காட்டாமல் திருட்டு கொட்டு மாரி உட்காந்துருக்கு. எல்லோரையும் செக் பண்ணி பாலித்தீன் கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு பேப்பர் கவர் போட்டு கொடுத்துருவாங்க. தண்ணி அங்கே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல கவர்மெண்ட்டு தண்ணி கொடுக்குறாங்க. ஏற ஆரம்பித்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு தான் இந்த மாதிரி மலை ரொம்ப நெட்டாக ஏறிட்டோம். ஆனால் ஆரம்பிக்கிறதுலே நெட்டாயிரும், கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஒரு கிலோமீட்டரை தாண்டிட்டோம், அந்த மலையை கடந்துட்டோம்னா இந்த மாதிரி புல் மேடுகள் வந்துடும். புல் மேடுகள்லேருந்து நீர் கசியறதை பாருங்கள். இதுதான் வந்து கீழே பார்க்குற ஆறுகளோட நீர் ஆதாரங்கள். சிறு சிறு துளிகளாக ஒன்றா சேர்ந்து சிறு ஓடைகளாகி, சிறு ஓடைகள் பெரு ஓடைகளாக மாறி, பெரு ஓடைகள் தான் ஆறுகளாக நமக்கு கீழே கிடைக்குது. புல்மேடு அதுக்கப்புறம் எல்லாம் வழியெங்கும் புல்மேடு தான். கொஞ்சம் தூரம் ஏறி காலை சாப்பாடே மேலே தான் சாப்பிட ஆரம்பித்தோம். விதவிதமாக இருந்து லெமன் சப்பாத்தி அப்படின்னு அவங்கவுங்க அவங்களோட ஃபேவரட்டான ஃபுட்டை கட்டுன்னு வந்து மேலே கொஞ்சம் தூரம் நடந்துட்டு களைப்பில் நல்லா அருமையாக சாப்பிட்டோம். நல்ல கிளைமேட்டில் தண்ணி இருக்கிற இடமா பார்த்து புல் சுற்றி புல்மேடுகள் இருக்கிற இடத்துல. ஆமாம், நான் பூண்டு சாதம் எடுத்துன்னு போனேன். என்னோடய ஃபேவரட் பூண்டு சாதம், பச்சை மிளகா. எல்லாருமே கும்பலாக போய் ஒரு இடத்துல சாப்பிட்டோம்.
பூண்டு சாதம் மூணு நாளாக கூட வச்சு சாப்பிடலாம், வீணாகாது, சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சாமி அது என்ன சாமி பின்னாடி உங்களுக்கு பின்னாடி அங்கே அங்கே என்ன கிளாஸில் வச்சுருக்காங்க?
தண்ணி
தண்ணி தண்ணி காட்டு வாட்டர்.
மூலிகையா? வீடியோவில் சொல்லுங்க.
சீரக தண்ணி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சீரக தண்ணி.
சீரகம் சீரக தண்ணி, மூலிகை வாட்டர். சாமி சாப்பாடு தான் வேணுமா? எனக்கு அதே தான். சாப்பாடு இருக்கா?
பூண்டு சாதம் வதக்கணும், பச்சை மிளகா சூப்பராக இருக்கு. மழை இல்லைன்னா இந்த சாப்பாடு தான் வேணும். நல்லா சுத்தமாக வழிச்சு சாப்பிட்டோம். ஒரு பருக்கு கூட விடாத. இவர் தான் குருசாமி. நடக்கிறது அரை மணி நேரம், துண்டுறது ஒரு மணி நேரம். அரை மணி நேரம் நடக்கிறாரு, ஒரு மணி நேரம் உக்காந்துன்னு கட்டை போய் புல்லா தந்தாச்சின்னு துண்ணுன்னு உக்காந்துன்னுக்கிறாரு.
நடக்க பார்த்தோன்னா நல்லா சாப்பிட்ருவோம் சாமி.
அது என்ன சாப்பாடு சாமி இப்போ பிரிக்கிட்ட?
இது வந்து பண்ருட்டி பெருமா கோயில் லெமன் சாதம்.
புளிப்பட்டை
லெமன் தானே? பூரா லெமன் தானா?
வேணுமா
இன்னும் ஒரு செகண்ட்ல உன் காலில் ஏறி இருக்கும்.
மணி?
ஆ அது எனக்கு வேணாம் தல.
வேணுமா? இந்தா, இது வாட்டுக்கோ.
இந்த பக்கம் பார்த்தாலும் புல் மோடு பெரிய. அதான் புல் மோடு பார்த்து. ஆ
மேலே ஏறி நீங்கள் எந்த திசையில் பார்த்தாலுமே புல் மேடுகளாக தான் தெரியும். இந்த புல் மேடுகள் தான் மேற்கு தொடர்ச்சி மலையோட ஹாட்ஸ்பாட்டு, ஒரு இயற்கையோட வரப்பிரசாதம். முக்கியமான நீர் ஆதாரங்கள் இந்த புல் மேடுகள் தான். இந்த புல் மேடுகள் எப்படின்னா ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி மழை பொழியும் பொழுது நீரை தக்க வச்சுக்கின்னு துளிகளாக நீர் துளிகளாக வெளியேற்றும். மேலே ஏறி ஒரு இடத்துல படுத்துட்டோம். இந்த மாதிரி போட்டி போட்டுக்கின்னு நீங்கள் முன்ன போறியா நான் முன்ன போறியான்னு போகிறதில்ல. இந்த மலை பயணங்கள்லாம் அந்த மலைகளோடையும் மேகங்களோடையும் காற்றுகளோடையும் பேசிக்கினே ரசிச்சுக்கினே நடந்து போகணும்.
காட்டு பண்ணி மாரி படுத்து கிடக்குறான் பாரு மாலை போட்டு.
பொறுமையாக படுத்து படுத்து நேரங்களை மறந்து பயணங்கள் பண்ணணும். அதுதான் இந்த பயணத்தோட சிறப்பே. நான் போய் முதல்ல சாமியை பார்க்கணுன்னு வழி எங்கேயும் சுற்றி பார்க்காத போட்டி போட்டுன்னு ஓடுறது பயணங்கள் கிடையாது. அதுக்கு நேராக கோவிலுக்கே போயிடலாம். இந்த மாதிரி கானகப்பாதையில் நடக்கணும்னா அந்த கானகத்தோட அழகெல்லாம் ரசிச்சுக்கினே போகணும். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு சிறு சிறு புல்மேடு உச்சிக்கு போயிட்டு அந்த ஜோதி தெரிகிற இடத்துல படுத்து அண்ணாந்து பார்த்தா டக்குன்னு மாறிச்சிங்க கிளைமேட்டு. அடா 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 அடா, என்ன அழகு! அவ்வளோ உயரத்தில் அந்த மேகங்கள், வெண் மேகங்கள் கார் மேகங்களாக கன நேரத்தில் மாறின ஒரு அதிசயத்தை பார்த்தோம். மலை உச்சியிலே ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பித்தோம். இந்த இறக்கம் வந்து கரிமலை இறக்கம் மாதிரி இருக்கும். புல் மேடுகள் போய் அதுக்கப்புறம் மலைகளை பார்க்கலாம். கொஞ்சம் தூரம் நடந்தால் இந்த மாதிரி லெமன் சோடா கடை ஒன்று இருக்குது.
லெமன் சோடா, லெமன் சோடா கிடைக்கும்.
இந்த பெரும்பாதியில் வழி நெடுக்க இருக்கும். இங்கே ஒரே ஒரு இடம்தான் அந்த லெமன் சோடா கிடச்சிது. அதை அங்கே உட்காந்து அரை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நடந்தால் ஒரு ஒன் ஹவரில் சன்னிதானத்துக்கு வந்துட்டோம். நேராக அந்த டோக்கனை காட்டி போலீஸ் கவுண்டரில் அங்கே ஆரம்பிக்கும் போது ஒரு டோக்கன் அது கொடுத்தா பதினெட்டாம் படியில் நேராக விட்ருவாங்க. எந்த க்யூலேயும் லைன்லேயும் நிற்க தேவையில்ல. பதினெட்டாம் படிக்கு வந்து விட்டுட்டோம். அதுக்கப்புறம் சாமியை பார்த்துட்டு வந்து எல்லா சாமிகளும் ஒரு இடத்துல ஒன்று கூடி அதுக்கப்புறம் அங்கே செய்ய வேண்டிய சில ஃபார்மாலிட்டிஸ், அதான் அந்த தேங்காயெல்லாம் இருமுடியை பிரித்து நெய் தேங்காய்களை உடைக்கிற அதுக்கு ஆயத்தமாக இருந்தோம். நாங்கள் எல்லாம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் சில சாமிகள் பின்னாடி வந்தாங்க. அவங்களும் எல்லாருமே வந்தாச்சு. எல்லோரும் வந்ததுக்கப்புறம் ஒன்றா இருமுடி பிரிக்கிற வேலையை ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த நெய் தேங்காவை உடச்சி பார்த்தோம். அந்த நெய் கட்டியாக இருந்தால் தான் விரதம் நல்லா இருந்தாங்க அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கைகள் அதெல்லாம். அப்படி இல்லை கிடையாது. சுத்தமான நெய் நாங்கள் உடனேக்கே கட்டி அடுத்த நாள் போகிறோம். நல்லா சுத்தமான நெய் அவ்வளோ சீக்கிரம் கட்டியாகாது. அது மட்டும் இல்லாத எந்த அளவுக்கு நம்ம மனம் உருகி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நெய் உருகி வரும். அப்படி தான் என் நெய் வந்து ஊற்றுனதை விட அப்படியே உருகி இலகி போச்சு. அந்த அளவுக்கு நான் பக்தியில் உருகி இருந்தேன். அது என் நெய்யே வந்து காட்டி கொடுத்துருச்சு. என் நெய் மட்டும் இல்லை.
இதுதான் பதினஞ்சு சாமி போன நெய்வேலி. கை காட்டுங்க குருசாமி. உருக்கும் போது கூட இப்படி இல்லை, உடைக்கும் போது அதோட தண்ணி ஆகுது. இதை வேற அபிஷேகம் பண்ணிட்டு தான் போவாங்களாம் அவங்க. காட்டுறாங்க எல்லாரும் அபிஷேகம் பண்ணிட்டு தான் போகணுன்னு. ஒன்று கூட விரதம் சரியில்லை. இது பூரா குறிப்பாக நெய் உருவத்துக்கார இந்த ஒரு சாமி, இந்த ஒரு சாமி, இந்த ரெண்டு சாமி பண்ணுற வேலை தான்.